வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் மகாதேவன் பர்திவாலா தலைமையிலான அமர்வு தான் வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கூட்டு குடும்ப சொத்து பாகம் பிரிக்கப்பட்டு ஒருவருக்கு ஒதுக்கப்பட்ட பின்னர் அது தனிப்பட்ட சொத்தாக கருதப்படுமா அல்லது பூர்வீக சொத்தாக கருதப்படுமா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக நிறைய தீர்ப்புகள் நம்ம சேனல்லையும் இருக்குது. உயர்நீதிமன்றங்களும் சரி உச்ச நீதிமன்றமும் சரி வெவ்வேறு வகையான தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. அதாவது த்ரீ டிகிரிஸ் மூணு தலைமுறைக்கு உட்பட்டு ஒரு சொத்து வந்துச்சுன்னா அதை வந்து பூர்வீக சொத்தாக தான் கருதணும், அதை வந்து ஒருவருடைய தனிப்பட்ட சொத்தாக கருத முடியாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் அதற்கான விடையை மிக தெளிவாக தான் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கூட்டு குடும்ப சொத்தானது பாகம் பிரிக்கப்பட்டு ஒருவரது பாகத்திற்கு ஒதுக்கப்பட்டு விட்டால் அது அவருடைய தனிப்பட்ட சொத்தாகுமா? அந்த சொத்தை அவர் விற்பனை செய்ய முடியுமா? உயில் எழுத முடியுமா? அல்லது வேறு ஏதாவது மாற்றம் செய்ய முடியுமா? அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். எங்கிட்ட இருக்கிற நிறைய வழக்குகளுக்கு இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தீர்ப்பில் பல விஷயங்களை இன்னும் கூடுதலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய முன் தீர்ப்புகளையும் இந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக ஒருவர் தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை கூட்டு குடும்ப சொத்தோடு கலப்பதாக இருந்தால் அதற்கான விதிமுறைகள் என்ன, அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் வந்து நாலு பேர் இருக்கிறாங்க. சங்கர், சன்ன பசம்மா, கிருஷ்ணமூர்த்தி, அனிதா லட்சுமி. பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஜெயராமப்பா, அங்காடி சந்திரண்ணா. இந்த ஜெயராமப்பா வந்து தந்தை, அவருடைய பிள்ளைகள் தான் இந்த நாலு வாதிகளும். இப்போ அந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி எங்கள் அப்பா, ரெண்டாம் பிரதிவாதி எங்கள் அப்பாவிடமிருந்து கிரயம் பெற்ற நபர், அவர் தேர்ட் பார்ட்டி. ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தேதியில் எங்கள் அப்பாவும் அவரது இரண்டு சகோதரர்களான திப்பேசாமி மற்றும் ஈஸ்வரப்பா ஆகியோர்கள் குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் சித்தப்பாவான திப்பேசாமிக்கு ஒதுக்கப்பட்டது.
அதன் பிறகு எங்கள் சித்தப்பாவான திப்பேசாமிகிட்ட இருந்து எங்கள் அப்பா பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தேதியில் இந்த வழக்கு சொத்தை கிரையம் வாங்கிட்டார். அந்த கிரையமும் கூட்டு குடும்ப நிதியிலிருந்து தான் கொடுக்கப்பட்டது. அப்படி எங்கள் அப்பா கிரையம் வாங்கி நாங்கள்லாம் சேர்ந்து அனுப்பிச்சிட்டு வந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கு இந்த வழக்கு சொத்தை விற்றுட்டார். அந்த கிரயம் வந்து செல்லாது. ஏனென்றால் இந்த சொத்து வந்து இந்து கூட்டு குடும்ப சொத்து, இந்து கூட்டு குடும்பத்தின் வருமானத்திலிருந்து வாங்கப்பட்ட சொத்து. அதனால் சட்டப்படி இந்த வழக்கு சொத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்குது. அதனால் அந்த கிரயம் செல்லாது. அதனால் இந்த வழக்கு சொத்தில் கண்ட எங்களுக்குரிய பாகத்தை பிரிக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் Partition. இந்த வழக்கிற்கு ரெண்டாம் பிரதிவாதி, அதாவது பர்ச்சேசர், ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதிகளின் வழக்கு உண்மை இல்லை, இந்த வழக்கு சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து என்பதும் இந்த வாதிகள் கூட்டு அனுபவத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டே இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு மற்றும் அவரது குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட குடும்ப சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யப்பட்டு விட்டது. அப்படி பாகப்பிரிவினையில் கிடைச்ச சொத்து தான் இந்த சொத்து. இந்த சொத்து யாருக்கு ஒதுக்கப்பட்டதுன்னா ஒன்றாவது பிரதிவாதியின் சகோதரரான திப்பேசாமிக்கு ஒதுக்கப்பட்டது. அப்படி ஒதுக்கப்பட்ட பின்னர் திப்பேசாமி அந்த சொத்தை தனித்த முறையில் அணித்து வந்து ஒன்றாம் பிரதிவாதிக்கு வித்துட்டார். ஒன்றாம் பிரதிவாதி தனது சொந்த பணத்தை கொண்டும் இன்னொரு நபர்கிட்ட கடன் வாங்கியும் இந்த சொத்தை வாங்கினார். அதனால் இந்த சொத்து ஒன்றாம் பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்து. ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட இருந்து நான் இந்த சொத்தை கிரையம் வாங்கிட்டேன். நான் கிரையும் போது நான் கிரையம் பெறும் பொழுது இந்த சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து கிடையாது, கூட்டு குடும்ப சொத்தின் ஒரு பகுதியும் கிடையாது. இந்த வழக்கு சொத்து ஒன்றாவது பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்து. அதனால் வாதிகளுக்கு இந்த சொத்தில் எந்த உரிமையும் கிடையாது, பாகமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். வாதிகள் தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, மூணு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் நாலு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து பர்ச்சேசர் ரெண்டாம் பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீட்டை நீதிமன்றம் அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. அந்த இரண்டாவது மேல்முறையீட்டை உயர்நீதிமன்றம் அனுமதிச்சிருந்தாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட பர்ச்சேசர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போடுறார்.
இப்போ இந்த பர்ச்சேசர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, ஒன்றாம் பிரதிவாதியின் குடும்பத்திற்கு சொந்தமான சொத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டே ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக பிரிவினை செய்யப்பட்டு விட்டது. அவ்வாறு பாகம் பிரிக்கப்பட்ட பின்னர் ஒன்றாவது பிரதிவாதி அவரது சகோதரரான திப்பேசாமியிடமிருந்து அவருக்குரிய பங்கை பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கிரயம் வாங்கிட்டார். அந்த கிரயத்தையும் ஒன்றாம் பிரதிவாதி அவரது சொந்த பணத்தை கொண்டும் கடன் பெற்றும் வாங்கியிருக்கிறார். ஒன்றாம் பிரதிவாதி யாரிடம் கடன் பெற்றாரோ அந்த நபர் பிரதிவாதிகள் தரப்பில் மூன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த வழக்கு சொத்தை வந்து ஒன்றாம் பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்தாக கருதணும். ஒன்றாம் பிரதிவாதியிடமிருந்து ரெண்டாம் பிரதிவாதி கிரயம் பெறும்பொழுது இந்த சொத்து கூட்டு குடும்ப சொத்து கிடையாது. அந்த சமயத்தில் அந்த சொத்து ஒன்றாம் பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்து. ரெண்டாம் பிரதிவாதி கிரயம் பெற்ற பிறகே வாதிகள் பாகப்பிரிவினை கோரி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த இரண்டாம் பிரதிவாதியின் பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தேதியிட்ட கிரயப்பத்திரத்தை பொறுத்து அவங்க நல்லன்வாய்டு பரிகாரம் கேட்கல. ஆனால் விசாரணை நீதிமன்றம் பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட வழக்குகளில் பத்திரங்களை பொறுத்து நல்லன்வாய்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருப்பது தப்பு. உயர்நீதிமன்றமும் தப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து ஆரம்பத்தில் பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு தேதியிட்ட உயிலின் மூலமாக ஒன்றாம் பிரதிவாதிக்கு கிடைச்ச சொத்து, அதன் பிறகு தான் பாகப்பிரிவினை பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த சொத்து வந்து இந்து கூட்டு குடும்ப சொத்து. திப்பேசாமி கிட்ட இருந்து ஒன்றாம் பிரதிவாதி கிரயம் பெற்ற பின்னர் அதை இந்து கூட்டு குடும்ப சொத்தோடு கலந்து விட்டார். அதனால் இந்த சொத்தையும் இந்து கூட்டு குடும்ப சொத்தாக தான் கருதணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருப்பதும் வந்து தப்பு. இந்த வழக்கு சொத்தை ஒன்றாம் பிரதிவாதி தனிப்பட்ட முறையில் கிரையம் வாங்கியிருக்காரு. அதனால் அந்த வழக்கு சொத்தை வந்து இந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது. ஒன்றாவது பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்தாக தான் கருதணும். ஒருவர் தான் சுயமாக கிரயம் பெற்ற சொத்தை தாமாக முன்வந்து இந்து கூட்டு குடும்ப சொத்தோடு கலந்தால் மட்டுமே அந்த சொத்தை வந்து இந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருதணும். இங்கே சொத்து பாகப்பிரிவினை ஆகிவிட்டதால் அதனை தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும், இந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது. அதனால் நீங்கள் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை அலோவ் பண்ணி ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டை செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த வாதிகள் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்னா, வழக்கு சொத்து கூட்டு குடும்ப நிதியை பயன்படுத்தி ஒன்றாவது பிரதிவாதி அவரது சகோதரரான திப்பேசாமியிடமிருந்து பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் கிரயம் பெற்றிருக்கிறாரு. கிரயத்தொகை ரூபாய் பதினஞ்சாயிரம். அந்த பதினஞ்சாயிரமும் குடும்ப நிதியிலிருந்து தான் கொடுக்கப்பட்டது. அந்த தொகையை எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா, ஒன்றாம் பிரதிவாதிக்கு பாகப்பிரிவினையில் ஒதுக்கப்பட்ட நிலத்திலிருந்து கிடைத்த வருமானம், அந்த நிலத்தில் வேலை செய்ததன் மூலமாக கிடைத்த வருமானம், பாகப்பிரிவினையின் போது ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்க அந்த பணம், அதுபோக இந்த வாதிகளின் பாட்டி மல்லம்மாளுக்கு உரிய ஒரு சொத்தை விற்றதன் மூலமாக கிடைச்ச பணம் ஆகியவற்றை கொடுத்து தான் திப்பேசாமிகிட்ட இருந்து ஒன்றாம் பிரதிவாதி கிரையை வாங்கியிருப்பதனால இந்த வழக்கு சொத்தை வந்து ஒரு இந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருதணும். குடும்ப சொத்துக்களை ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் பாகப்பிரிவினை செய்யும்போது இந்த வாதிகள் மைனர். அதனால் பாகப்பிரிவினை செய்யப்பட்ட பின்னர் இந்த வாதிகளையும் கோபார்சனராக கருதணும். ஒன்றாம் பிரதிவாதியும் இந்த வாதிகளும் தொடர்ந்து கூட்டு குடும்பமாகவே வாழ்ந்து வந்திருப்பதனால இந்த வழக்கு சொத்துல வாதிகளுக்கும் உரிமை உண்டு. முல்லா இந்து சட்டத்தின்படி பூர்வீக சொத்து பாகம் பிரிக்கப்பட்டு ஒருவருக்கு ஒதுக்கப்பட்ட பின்னரும் அவரது பிள்ளைகளை பொறுத்தவரை அது பூர்வீக சொத்தாகவே தான் இருக்கும். அதனுடைய தன்மை எதுவும் மாறாது. இந்த வழக்கில் ஒன்றாம் பிரதிவாதிக்கு சொத்து வாங்க எப்படி பணம் வந்தது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. கடன் கொடுத்ததாக சாட்சியம் அளித்த டிடபிள்யூ த்ரீ அவரும் உறுதியான ஆதாரங்கள் எதையும் கொடுக்கல. வழக்கு சொத்து குடும்ப நிதியிலிருந்து தான் வாங்கப்பட்டது அப்படிங்கிறத வாதிகள் நிரூபிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு சொத்தை விற்றது வந்து குடும்ப நலனுக்காக விற்கலாம், ஊதாரி செலவுகளை செய்வதற்காக ஒன்றாம் பிரதிவாதி விற்றிருக்காரு. இந்த வாதிகளின் ஒப்புதல் இல்லாமல் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு செய்திருக்க கிரயம் செல்லாது. அந்த சொத்துல இந்த வாதிகளுக்கும் பங்கு உண்டு. அதனால் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் ஹைகோர்ட் வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அதில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நல்ல பெரிய தீர்ப்பு தான், இருந்தாலும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த வழக்கில் சில பேராகிராஃப்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்முடைய பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பல வழக்குகளுக்கு இந்த தீர்ப்பில் விடை இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து முதல்ல ஒன்றாம் பிரதிவாதியின் தந்தையான சன்னப்பா அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. அவருக்கு ரெண்டு மனைவி இருந்திருக்கிறாங்க. முதல் மனைவியின் பெயர் மல்லம்மா, ரெண்டாவது மனைவியின் பெயர் பர்வதம்மா. இந்த முதல் மனைவியின் மகன் தான் அந்த திப்பேசாமி. இரண்டாவது மனைவியின் மகன்கள் தான் இந்த ஒன்றாம் பிரதிவாதியும் ஈஸ்வரப்பாவும் ஈஸ் ஈஸ்வரப்பாவும்.
சன்னப்பா இறந்த பிறகு ஒன்றாம் பிரதிவாதியும் ஈஸ்வரப்பாவும் திப்பேசாமியும் குடும்ப சொத்துக்களை ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த பாகப்பிரிவினையில் ஏ ஷெட்யூல் சொத்தை திப்பேசாமிக்கு ஒதுக்குறாங்க, பி ஷெட்யூல் சொத்தை ஈஸ்வரப்பாவுக்கு ஒதுக்குறாங்க, சி ஷெட்யூல் சொத்தை ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஒதுக்குறாங்க, டி ஷெட்யூல் சொத்தை மூணு பேரும் பொதுவாக வைத்திரு வைத்திருந்திருக்காங்க. அதாவது ஏ ஷெட்யூலில் திப்பேசாமிக்கும், பி ஷெட்யூலில் ஈஸ்வரப்பாவுக்கும், சி ஷெட்யூலில் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் வித்துட்டு ஒதுக்கிட்டு டி ஷெட்யூல் சொத்தை மூன்று பேரும் பொதுவாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பாகப்பிரிவினை பண்ணியிருக்கிறாங்க. பாகப்பிரிவினையில் நடந்ததுக்கப்புறம் இந்த திப்பேசாமிக்கு ஏ ஷெட்யூலாக கிடைத்த சொத்தை அவர் பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ரூபாய் பதினஞ்சாயிரத்துக்கு ஒன்றாம் பிரதிவாதிக்கு விற்றிருக்காரு. அதன் பிறகு ஒன்றாம் பிரதிவாதி அந்த சொத்தை பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரூபாய் இருபதனாயிரத்துக்கு ரெண்டாம் பிரதிவாதிக்கு விற்றிருக்காரு. அதனால் முதல்ல இந்த சொத்து உயில் மூலமாக கிடைச்ச சொத்து கிடையாது, இது பாகப்பிரிவினை மூலமாக திப்பேசாமிக்கு கிடைச்ச சொத்து. திப்பேசாமி ஒன்றாம் பிரதிவாதிக்கு வித்துட்டார், ஒன்றாம் பிரதிவாதிக்கு ரெண்டாம் பிரதிவாதிக்கு வித்துட்டார். அதனால் உயிலுக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ வாதிகளினுடைய வழக்கு என்ன? குடும்ப நிதியை பயன்படுத்தி இந்த வழக்கில் கட்ட சொத்து ஒன்றாவது பிரதிவாதியின் பெயருக்கு வாங்கப்பட்டதால் அந்த சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருதணும் அப்படிங்கிறது வாதிகளுடைய வழக்கு. ரெண்டாம் பிரதிவாதியினுடைய வழக்கு என்ன, கட்சி என்ன? வழக்கு சொத்து ஒன்றாம் பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்து. அந்த சொத்தை அவர் தனிப்பட்ட பணத்தை கொண்டும் கடன் பெற்றும் வாங்கியிருப்பதனால இந்த சொத்தை ஒன்றாம் பிரதிவாதியின் தனிப்பட்ட சொத்தாக கருதணும். அதனால் அந்த அந்த சொத்தை விற்பதற்கு ஒன்றாம் பிரதிவாதிக்கு உரிமை இருக்குது. நான் சரியான பிரதிபிரயோஜனம் கொடுத்து ஒன்றாம் பிரதிவாதிக்கிட்ட இந்த சொத்தை வந்து கிரையம் வாங்கிட்டேன், அதனால் இது இந்து கூட்டு குடும்ப சொத்து கிடையாது அப்படிங்கிறது ரெண்டாம் பிரதிவாதியின் வழக்கு. இந்த வழக்கில் வாதிகள் சார்பில் மூணு சாட்சி விசாரிக்கப்பட்டு டாக்குமெண்ட்டும் குறியீடு செய்யப்பட்டிருக்கிறது. பிரதிவாதிகள் தரப்புலையும் விட்னஸ் விசாரிக்கப்பட்டு டாக்குமெண்ட்டு குறியீடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரே கேள்வி, இந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்தா அல்லது ஒன்றாம் பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்தா? இதைத்தான் மெயினாக இந்த கோர்ட்டு டிசைட் பண்ணுறாங்க. அப்போது நாம் அந்த தீர்ப்பை எப்படி புரிஞ்சுக்கிடணும்? ஒரு சொத்தானது பூர்வீக சொத்தா அல்லது ஒருவரின் த ஒருவரின் சுய சம்பாத்திய சொத்தா அப்படின்னு நமக்கு ஏதாவது வழக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கலாம். இப்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கில் கண்ட சொத்து பூர்வீக சொத்தா அல்லது ஒன்றாம் பிரதிவாதியின் சுய சம்பாத்திய சொத்தா?
ஒரு இந்து கூட்டு குடும்பம் இருப்பதால் மட்டுமே ஒரு சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்தாகத்தான் இருக்கும் அப்படின்னு முதல்ல அனுமானிக்க முடியாது. இதுதான் சட்டத்தின் நிலைப்பாடு. அதாவது ஒரு ஒரு கூட்டு குடும்பம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காகவே அந்த கூட்டு குடும்பத்தில் ஒரு கண்ட சொத்தும் கூட்டு குடும்ப சொத்தாக தான் இருக்கும் அப்படின்னு அனுமானிக்க முடியாது. அதே நேரத்தில் யார் ஒரு சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்து என்று பாகம் கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாரோ அவர் முதல்ல அந்த கூட்டு குடும்ப சொத் அந்த கூட்டு குடும்பத்திற்கு சொத்து இருந்தது, வருமானம் இருந்தது, கரு இருந்தது அப்படிங்கிறத முதல்ல நிரூபிக்கணும். அவ்வாறு அவர் நிரூபித்து விட்டால் யார் பர்ச்சேசரோ அவர் வந்து இந்த சொத்து கூட்டு குடும்ப சொத்து கிடையாது, யார்கிட்ட இருந்து நான் வாங்கினனோ அவருடைய தனிப்பட்ட சொத்து அப்படிங்கிற நிரூபிக்க வேண்டிய சுமை வந்து இந்த பர்ச்சேசருக்கு மாறிடும். இங்கே வாதிகள் தான் வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு சொல்லி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெய்வானை அம்மாள் வெர்சஸ் ஜி மீனாட்சி அம்மாள் அப்படிங்கிற வழக்கில் மூதாதையர் சொத்து அப்படின்னா என்ன, மூதாதையர் சொத்திற்கான கரு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக விவாதம் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் கிரயம் பெற்ற சொத்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு கருதப்பட வேண்டுமானால் முதலில் அந்த கூட்டு குடும்பத்திற்கு சொத்து இருந்தது, வருமானம் இருந்தது, ஒரு கரு இருந்தது அப்படிங்கிறதை வழக்கை தாக்கல் செய்கிற வாதி முதலில் நிரூபிக்கணும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே போல ஒருவர் சுயமாக வாங்கிய சொத்தை கூட்டு குடும்ப சொத்துடன் கலந்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் மிகவும் கவனமாக கையாளணும். கூட்டு குடும்ப உறுப்பினர்களின் கூட்டு உழைப்பின் மூலமாகவோ அல்லது கூட்டு தொழில் செய்ததன் மூலமாகவோ கிடைத்த வருமானத்திலிருந்து ஒரு சொத்து வாங்கப்பட்டால் அந்த சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருதலாம் கருதலாம். அந்த சொத்துல ஆண் வாரிசுகள் பிறப்பினாலே வந்து உரிமை பெறுவார்கள். அப்படி எதுவும் இல்லாத நிலையில் ஒருவர் கிரயம் பெற்ற சொத்தை வந்து இந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது. இந்த வழக்கில் கண்ட சொத்து ஒன்றாம் பிரதிவாதியின் பெயரில் பாகப்பிரிவினையில் ஒதுக்கப்பட்ட சொத்தின் வருமானத்திலிருந்தும் அதில் இருந்து வேலை செய்து கிடைத்த வருமானத்தின் மூலமாகவும் பாகப்பிரிவினையின் போது ஒன்றாம் பிரதிவாதி கிடை கிடைத்த ரூபாய் பத்தாயிரத்தை கொண்டும் மற்றும் ஒன்றாம் பிரதிவாதியின் தாயார் மல்லாம்மாள் சொத்தை விற்ற பணத்திலிருந்தும் கொடுத்து ஒன்றாம் பிரதிவாதியின் பெயருக்கு வாங்கப்பட்டதாக வாதிகள் சொல்கிறாங்க.
ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் பாகப்பிரிவினை செய்யப்பட்ட சொத்துக்கள் இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை, அதை மறுக்க முடியாது. இருப்பினும் பாகப்பிரிவினை செய்யப்பட்டவுடன் அது அவருடைய தனிப்பட்ட சொத்தாகிவிடும். அதனால் அவரவர் பங்கிற்கு கிடைத்த சொத்தை சுய சம்பாத்திய சொத்தாக கருதணும். அப்படி பாகப்பிரிவினை செய்யப்பட்டு ஒரு சொத்து வெவ்வேறு நபர்களுக்கு ஒதுக்கப்பட்டவுடன் அதை சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிடுவதால் அந்த சொத்தை அவர்கள் விரும்பியபடி விற்கலாம், உயில் எழுதலாம் அல்லது மாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பர்டிகுலர் விஷயத்தை இந்த தீர்ப்பின் பேர பதினேழில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு தேதியிட்ட அந்த ஒன்றாம் பிரதிவாதியும் அவரது சகோதரர்களும் செய்து கொண்ட பாகப்பிரிவினையை சவால் செய்யலை. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்தை திப்பேசாமிக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஒன்றாம் பிரதிவாதிக்கு பத்து ஏக்கரை ஒதுக்கியிருக்கிறாங்க. திப்பேசாமிக்கு ஏழு ஏக்கர் இருபது குண்டாசை விளக்கியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சன்னப்பா இறந்த பிறகு குடும்பம் பிரிந்து சொத்துகளும் பிரிக்கப்பட்டு விட்டது. எனவே இந்த வழக்கு சொத்து வந்து குடும்ப சொத்து கிடையாது. எப்போ பாகப்பிரிவினை பண்ணிட்டாங்களோ அப்போவுமே குடும்பமும் பிரிஞ்சு போச்சு, சொத்துக்களும் பிரிஞ்சு போச்சு. அதனால் இந்த வழக்கு சொத்தை திப்பேசாமியின் சுய சம்பாத்திய சொத்தாக கருதணும். அந்த சொத்தை ஒன்றாம் பிரதிவாதி அவரது சுய வருமானத்தை கொண்டு கிரையம் வாங்கியிருக்கிறாரு. மேலும் கடன் வாங்கியும் கிரையம் வாங்கியிருக்காரு. கடன் பெற்ற நபர் வந்து டிடபிள்யூ த்ரீயாக விசாரிக்கப்பட்டிருக்காரு. அவர் தெளிவாக சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. என்ன அளிச்சிருக்காரு? என்கிட்ட கடன் வாங்கி தான் அவர் அவர் தம்பிக்கிட்ட இருந்து சொத்தை கிரையம் வாங்கினார். அந்த கடன் தொகையை என்கிட்ட அடைப்பதற்காக எனக்கு தான் நாலு ஏக்கர் வித்தாருன்னு சொல்லி தெளிவாக சாட்சியம் அளிச்சிருக்காரு. அதே போல் பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தேதியிட்ட இந்த ரெண்டாம் பிரதிவாதி பெயரில் உள்ள கிரைய பத்திரத்திலையும் தெளிவாக தனது சுய சம்பாத்திய சொத்து அப்படின்னு ஒன்றாம் பிரதிவாதி சொல்லியிருக்காரு. ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்ட சொத்திலிருந்து வருமானம் வந்தது அப்படிங்கிறத அந்த வாதிகள் நிரூபிக்கலை. எப்போதுமே ஒரு ஆவணத்தில் கண்ட உள்ளடக்கம் வாய்மொழி சாட்சியத்தை விட மேலோங்கும். இங்கே ஆவணத்திலே தெளிவாக தன்னுடைய சுய சம்பாத்திய சொத்துன்னு ஒன்றாம் பிரதிவாதி சொல்லி தான் ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரையம் கொடுத்துருக்காரு. அதற்கு விரோதமாக அளிக்கிற வாய்மொழி சாட்சியத்தை வந்து ஏற்க முடியாது. வாய்மொழி சாட்சியத்தை விட ஆவணங்களில் கண்ட உள்ளடக்கங்கள் வந்து மேலோங்கும். மல்லம்மா விற்ற சொத்தின் பணத்தை கொண்டு தான் வாங்கினதா வாதிகள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மல்லம்மா அந்த வழக்கில் ஒரு சாட்சியாக விசாரிக்கப்படலை. அதே நேரத்தில் அந்த வாதிகள் ஒன்றாம் பிரதிவாதி ஊதாரித்தனமாக செலவு செய்வதற்காக சொத்தை ரெண்டாம் பிரதிவாதிக்கு வித்தான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் இந்த ஒன்றாம் பிரதிவாதி மனைவியோடும் இந்த வாதிகளோடும் தான் சேர்ந்து வச்சுட்டு வந்திருக்காரு. அதே நேரத்தில் ஒன்றாம் பிரதிவாதி இந்த வழக்கு சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்தோடு கலந்தார் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. பத்திரம் எழுதும்போது தெளிவாக தன்னுடைய சுய சம்பாத்திய சொத்து என்னுடைய தேவைக்காக நான் விற்கிறேன்னு சொல்லி எழுதிவிட்டார். என்னைக்கு பூர்வீக சொத்து பாகம் பிரிக்கப்பட்டு ஒரு ஒரு பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டு விட்டதோ அப்போதிலிருந்தே அது அவருடைய தனிப்பட்ட சொத்தாக மாறிடும். அதனால் அதை சுய சம்பாத்திய சொத்தாக கருதணும். அதை விற்கலாம், மாற்றலாம், உயில் எழுதி கொடுக்கலாம், அதை எவரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை அலோவ் பண்ணி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுட்டாங்க. அதாவது இதுவரைக்கும் உயர்நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற எல்லா தீர்ப்புகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த தீர்ப்பில் வந்து சொல்லிட்டாங்க. அது குறிப்பாக பேரா பதினேழில் ரொம்ப நீட்டாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, குடும்ப சொத்து பாகம் பிரிக்கப்பட்டு அவர் அவர் பாகத்திற்கு ஒதுக்கப்பட்டு விட்டால் அப்போதிலிருந்தே அந்த சொத்தை அவர்களின் தனிப்பட்ட சொத்தாக கருதணும், சுய சம்பாத்திய சொத்தாக கருதணும். அந்த சொத்தை அவர்கள் விரும்பியபடி உயிரிழதலாம், விற்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த பேரா பதினேழை நாம் எடுத்து வச்சுக்கிடணும். அடுத்ததாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு ஆவணத்தில் கண்ட உள்ளடக்கங்களுக்கு விரோதமாக வாய்மொழி சாட்சியம் அளிப்பதை ஏற்க முடியாது. வாய்மொழி சாட்சியத்தை விட ஆவணங்களில் கண்ட உள்ளடக்கம் வந்து மேலோங்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு கிரைம் எழுதி கொடுக்கும்போது இந்த தாவா சொத்தை எனது சுய சம்பாத்தியத்தை கொண்டு நான் இத்தனாம் தேதி வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதற்கு விரோதமாக வாதிகள் வந்து கூட்டு குடும்ப சொத்துல இருந்து வாங்கினதா சொல்கிறாங்க. அப்போ ஆவணத்தின் உள்ளடக்கங்களுக்கு விரோதமாக வாய்மொழி சாட்சியம் அளிக்க முடியாது. வாய்மொழி சாட்சியத்தை விட ஆவணத்தின் உள்ளடக்கங்கள் வந்து மேலோங்கும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, குடும்ப சொத்து பாக பிரிவினை செய்யப்பட்டு பிரிக்கப்பட்டு அவரவர் பாகத்திற்கு ஒதுக்கப்பட்டு விட்டால் அதை அவர்களுடைய சுய சம்பாத்திய சொத்தாக கருதணும். அதை விற்கலாம், உயிரெழுதலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அவர் பிள்ளைகள் கூட கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிறத அந்த தீர்ப்பில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வாய்மொழி சாட்சியத்தை விட ஆவணங்களில் கண்ட உள்ளடக்கங்கள் வந்து எப்பவுமே மேலோங்கும். ஆவணத்தில் உள்ள உள்ளடக்கங்களுக்கு விரோதமாக அளிக்கும் வாய்மொழி சாட்சியத்தை ஏற்க முடியாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு சொத்தானது குடும்ப நிதியிலிருந்தால் வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டால் அதை நிரூபிக்க வேண்டிய முதற்கட்ட ஆரம்பக்கட்ட சுமை யார் வழக்கை தாக்கல் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் இருக்கும். அவங்க தான் முதல்ல கூட்டு குடும்பத்திற்கு ஒரு சொத்து இருந்தது, அதற்கு வருமானம் இருந்தது, அதுலேருந்து வருமானம் வந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்திற்கும் இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப அருமையான தீர்ப்பு. உண்மையிலே இந்த தீர்ப்பில் கண்ட விஷயங்கள் தான் உண்மையும் கூடன்னு நான் நினைக்கிறேன். தீர்ப்பை படித்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் எல்லாத்தையும் நானும் பார்க்குறேன். அனைவருக்கும் பயன்படும். நன்றி.